ஒரு நிமிஷம் கேளுங்க. நம்ம நாக்கோட நிறத்தை வச்சு நமக்கு வியாதிகள் இருக்கா இல்லையாங்கிறத ஆம், ஆயுர்வேதால ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. அதான் உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆம், வாதம், கபம், பித்தம் சொல்கிறாங்க இல்லையா? இதை பேஸ் பண்ணி ஆ, அப்படி பேஸ் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A space V I B E S. இப்போது உங்கள் நாக்கு ஆம், வெள்ளை கலரில் இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்ச்சத்து உங்களுக்கு உடலில் குறைவாக இருக்குது. இதை வந்து கபம் இம்பேலன்ஸ் இருக்கு, கபம் சரியா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? ஒரே சோம்பலாக இருக்கும், எதையுமே பண்ண வேணாம்னு தோணும். உங்களுக்கு சரியாக நீங்கள் ப்ரஷ் பண்ணலை, பாக்டீரியா நிறையா உங்கள் நாக்கில் இருக்குன்னாலுமே இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது அவங்க சொல்கிறது வாதம் சரியா இல்லைன்னா அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா ப்ரௌன் இல்லாட்டி பிளாக் அந்த கலரில் இருக்குமாங்க. அப்போது பிளாக் ஃபுல்லாக பிளாக் இருக்குமா இல்லை சென்டரில் இருக்கும், சில சமயம் டாட்ஸ் டாட்ஸாக கருப்புகள் இருக்கும் நாக்கில் அப்படின்றாங்க. இது வந்து ஓவர் ஆங்ஸைட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். இல்லை ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும். இதுக்கு வந்து அவங்க சரியாக ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணுறது இல்லை பழக்கங்களை மாற்றிக்கிறதுனால அவங்க நாக்கோட நிறம் நார்மலாக வந்து சேரும். மூணாவது அவங்க சொல்கிறது பச்சை கலரில், மஞ்சள் கலரில் இல்லாட்டி சேப்பு கலரில் உங்கள் நாக்கு இருந்ததுன்னா இது வந்து பித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. பித்த உடம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் ஆகும். அடிக்கடி கோபம் ஜாஸ்தியாக வரும், இரிட்டேஷன் இருக்கும் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. ஸோ இதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா ஓகே, சரியான கலர் எது அப்படின்னீங்கன்னா பிங்க் கலர் இருந்ததுன்னா உங்கள் மியூக்கஸ், உங்கள் உமிழ்நீர் எல்லாமே சரியாக இருக்குது, உங்கள் உடலுமே ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த நிலைமையில இந்த நாக்கு உங்களுக்கு கலரில் இருந்ததுன்னா நீங்கள் மருத்துவரை அணுகி இதை சரி பண்ணிக்கலாம். இப்போ எங்கே போகிறீங்க? ஓ, உங்கள் நாக்கு என்ன கலர்னு பார்க்கவா? பார்த்துட்டு உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா வாழ்த்துக்கள். Thank you so much.